நண்பர்களுக்கு வணக்கம். நாளைக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் அத்தைக்கு வந்து நினைவு நாள், சாமி கும்பிடுவோம். அதுக்காக பார்த்தீங்கன்னா ஊரில் உள்ள வீடை க்ளீன் பண்ண வந்தோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த மரங்களெல்லாம் வெட்டிட்டோமா, வெட்டிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் பெருக்கி விட்டேன். பெருக்கிட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் வீட்டு உள்ளே இருந்த பாத்திரம் எல்லாம் எடுத்து வந்து வெளியே வச்சுருக்கேன். இன்னும் இதெல்லாம் விளக்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு, நீட்டாக க்ளீன் பண்ணியாச்சு. தேவையில்லாத கம்பு அதெல்லாம் கிடந்தது அதில் எடுத்துகிட்டு கிளைகளெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துகிட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. அப்புறம் வீட்டுக்குள்ளே கிடந்த சோபா எடுத்து வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறதுக்காண்டியில் போட்டோம். அப்புறம் பார்த்திங்கன்னா லஞ்சு கொண்டு வந்திருந்தோம், அதையும் சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு இப்போ ஈவினிங் ஆகி போச்சு. ஏன்னா சாம்பார் சொரைக்காய் அதெல்லாம் குழம்பு வச்சு கொண்டு வந்திருந்தேன். அதெல்லாம் சாப்பிட்டுட்டு தண்ணி பாட்டிலெல்லாம் அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து இருந்துச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே வந்து தண்ணி வந்தது. இப்போது ஆற்று தண்ணி வந்தது. ஆற்று தண்ணி வந்து நம்மளுக்கு நாளை தேவைப்படும்னு சொல்லி பார்த்திங்களா இதில் பிடிச்சி வச்சுருக்கேன்னா இதில், அப்புறம் இந்த இட்லி கொப்பரையில், அப்புறம் இந்த குடத்தில் இவ்வளோத்துலையும் பிடிச்சி வச்சுருக்கேன். அவ்வளோ போதும். தேவை கேன் தண்ணி ஒன்று எடுத்துக்கிடுவோம், அதனால் இவ்வளோ போதும். இந்த எலுமிச்சை மரம்லாம் பார்த்திங்கன்னா நல்லா ட்ரிம் பண்ணிட்டேன். அப்புறம் செம்பருத்தி செடி எல்லாமே நல்லா ட்ரிம் பண்ணி விட்டாச்சு. இந்த இடமே ஃபுல்லாக சூப்பராக க்ளீனாக இருக்குது. அப்புறம் இந்த பக்கம் உள்ள களைச்செடிகள் எல்லாமே பறக்கியாச்சு. இதில் உள்ள களைச்செடி எல்லாமே பறக்கிட்டேன். அப்புறம் இந்த பக்கம் பாருங்கள், ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. தேவையில்லாததெல்லாம் கட் பண்ணி எடுத்தாச்சு. சூப்பராக க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு மேக்ஸிமம். இந்த குப்பையை மட்டும் தட்டணும். அங்கே ஒரு டப்பா இருக்குது பாருங்கள். ஏற்கனவே 2 3 ஒரு 4 5 டப்பா கிட்ட தட்டியாச்சு. இது இவ்வளோ இருக்குது. எல்லாம் தட்டிட்டு அப்புறம் அந்த பாத்திரம்லாம் விளக்கி உள்ளே வைக்கணும். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா வீடு கழுவிட்டுருக்கேன். வீடு பார்த்திங்கன்னா எங்கள் வீடு எப்படின்னா பள்ளத்துக்குள்ளே இருக்கும். பார்த்தீங்களா, லைட் வரல, பள்ளத்துக்குள்ளே இருக்குது. அதனால் என்ன பண்ணால் நாங்கள் அந்த தண்ணியை வந்து கோதி தான் ஊற்றணும். இந்த இது இருக்குல்ல, இந்த முறத்தை வச்சு கோதி கோதி ஊற்றுவோம். அந்த மாதிரி தான் கோதி கோதி ஊற்ற முடியும். அதனால் பார்த்திங்கன்னா இப்போதைக்கு இந்த 2 ரூமும் கழுவிட்டேன். பார்த்து இந்த ரூம் கழுவிட்டேன், இந்த பக்கம் உள்ள ரூமும் கழுவிட்டேன். லைட் தெரியல, பல்ப் வாங்க போயிருக்காங்க, வாங்கிட்டு வந்தோன்னே மாட்டணும். இந்த ரூம் 2 ரூமும் கழுவிட்டேன். அப்புறம் கிச்சனும் கழுவிட்டேன். கிச்சனும் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. நம்ம பாத்திரத்தை தேய்ச்சி கொண்டாந்து கவுத்திட்டோம்னா கிச்சன் வேலை முடிஞ்சிடும். அப்புறம் இந்த வீடு இந்த ரூம் கழுவி தண்ணியெல்லாம் வெளியேற்றணும். இந்த உரல் கழுவணும். அதுக்கப்புறம் இந்த தண்ணி வந்து இங்கே வந்துருமா, இதையும் கோதி அங்கூடி செடிக்குள்ளே ஊற்றிட்டோன்னா இது ஃபுல்லாக க்ளீன் ஆயிரும். அப்புறம் இந்த திண்ணெல்லாம் கழுவி விடணும். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சூப்பராக க்ளீன் ஆகிட்டு. ரொம்ப மோசமாக இருந்தது. ரொம்ப நாளாக இன்னைக்கு க்ளீன் பண்ண க்ளீன் பண்ணணுன்ட்டு டைமே இல்லை. சரி, இப்படி ஏதாவது ஒரு நாளைக்கு க்ளீன் பண்ணால் தான் உண்டு. பார்த்தீங்களா சூப்பராக க்ளீன் ஆகிட்டு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இருட்டிடும். அதனால் என்னால் வீடியோ எடுக்க முடியாது. அதனால தான் உங்களுக்கு முன்னாடியே காமிக்கிறேன். இன்னும் வேலையெல்லாம் நிறைய கிடக்கு. அப்புறம் காய் பார்த்தீங்கன்னா நேற்று பறிச்சோமா, பறிச்சப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க சொரைக்காய் இருக்குது, புடலங்காய் இருக்குது, இன்னும் இதில் ஒரு புடலங்காய் இருக்குது. சூப்பராக இருக்குது. இந்த செடிகளில் காய்கறிகள் இருக்கிறது எல்லாமே நல்லாயிருக்கு. அப்புறம் ஃபுல்லாக நல்லாயிருக்கு. தோட்டம் பார்க்குறதுக்கே நீட்டாக இருக்குது. இந்த ஸ்டார் ஃப்ரூட்டும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ட்ரிம் பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள், நிறைய கட் பண்ணிட்டேன். ஏன்னா ஃபுல்லாக அடர்ந்து கீழே வரைக்கும் தொங்கிட்டே இருந்தது. நீங்கள் இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோலாம் பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாக தரை ஃபுல்லாக செடியாக கிடந்த மாதிரிக்கு இருந்தது. இன்றைக்கி ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. இனி இப்போ கொஞ்ச நேரத்தில் இருட்டிடும். அதனால் உங்களுக்கு இதெல்லாம் வீடியோவில் அப்புறம் காமிக்க முடியாது. நான் இதெல்லாம் இப்போ என்ன பண்ணுவேன்னா, அந்த ஃபோட்டோஸ்லாம் துடைக்கணும். மாமா ஃபோட்டோ, அத்தை ஃபோட்டோ, அப்புறம் என் ஹஸ்பண்டோட பழைய ஃபோட்டோ, எங்கள் அண்ணி எல்லாம் இருக்கிற பழைய ஃபோட்டோஸ் எல்லாம் இருக்குது. இந்தா இதெல்லாம் இருக்குது. எல்லாம் பார்த்திங்கன்னா தொடச்சி மேலே மாட்டணும். அப்புறம் பாத்திரம் தேய்க்கணும், அவ்வளோதான். இந்த தண்ணி எடுத்துக்கொண்டு வீட்டுக்குள்ளே வைக்கணும். மற்றபடி எல்லா வேலையும் முடிச்சிட்டோம். அப்புறம் இந்த பக்கம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணாமல் கிடக்கு. இந்த பாத்திரம்லாம் அள்ளி போட்டதுனால இதில் எவ்வளோ க்ளீன் பண்ணாமல் இருக்குது. இதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நாளைக்கு நான் உங்களுக்கு வீடியோ எடுக்கிறேன் எப்படி க்ளீன் பண்ணியிருக்கேன். ஏன்னா இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இருட்டிடும், அதனால் உங்களுக்கு வீடியோ சரியாக கவர் பண்ண முடியாது. இப்போ ஃபஸ்ட்டு இந்த குப்பையை கொண்டு தட்டிட்டு அதுக்கப்புறமா தான் இந்த வீட்டை வந்து கழுவணும். ஏன்னா டைம் 6 ஆகிட்டு அதுக்கப்புறம் போய் தட்டினா திட்டுவாங்க. தட்டிட்டு வந்து வீடை க்ளீன் பண்ணணும் ஃபுல்லாக. நாளைக்கு வந்து உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி என்ட்ரன்ஸில் இருந்தே காமிக்கிறேன். பாத்திரம்லாம் தேய்ச்சி கவுத்திட்டு இந்த லைட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா எரியல, 1 2 அது மாற்றுறதுக்காண்டி வாங்க போயிருக்காங்க. ஹஸ்பண்ட் வாங்கிட்டு வந்தாங்கன்னா அதை மாட்டிட்டு பாத்திரம் தேய்ச்சி ஃபுல்லாக கவுத்திட்டோம்னா வேலை முடிஞ்சிடும். இது பார்த்திங்கன்னா உரல். எங்கள் அத்தை இருக்கும்போது இதில் எள்ளுப்பொடி இடிப்பாங்க, சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் நாங்கள் ஒன்றுமே இடித்ததே கிடையாது. டேஸ்ட்டாக இருக்கும். எள்ளுப்பொடி இடித்தாங்கன்னா அந்த எங்கள் அண்ணிலாம் சொல்லுவாங்க, அந்த உரல் பக்கத்துலேருந்தே ஒரு ஆள் சாப்பிட்றலாம் அப்படிம்பாங்க. அதாவது எள்ளுப்பொடி எடுத்ததுக்கு அப்புறமா அந்த உரலில் இருக்கும்ல அந்த எள்ளுப்பொடி வச்சு சாப்பிட்ருவோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து பெயிண்ட் அடித்து வச்சுருக்கோம். எங்கள் அத்தை இருக்கிறது பெயிண்டெல்லாம் கிடையாது, வெறும் சுண்ணாம்பு மட்டும் அடிப்பாங்க ஃபுல்லாக. அந்த சுண்ணாம்பு அடித்து பட்டை அடித்து வச்சுருப்பாங்க, சூப்பராக இருக்கும். இப்போ நாங்கள் பார்த்திங்கன்னா நம்ம இப்போ ஊரில் உள்ள வீட்டுக்கு பெயிண்ட் அடித்தோமா, சத்திரத்தில் உள்ள வீட்டுக்கு, அதில் உள்ள மிச்ச பெயிண்டெல்லாம் கொண்டு வந்து இங்கே அடிச்சிட்டோம். சூப்பராக இருக்கு. ஆனால் அடித்தோன்னா நல்லா இருக்குது. அந்த சுண்ணாம்பை விட இது நல்லா இருக்குது. ஆனால் சுண்ணாம்பு தான் நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் சுண்ணாம்பை விட இது பார்த்திங்கன்னா உதிர மண்டைக்கு நல்லா இருக்குது. இது ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகுது அடித்து, சூப்பராக இருக்குது. இது பார்த்திங்கன்னா இதெல்லாம் பெயிண்ட் போகவே மாட்டேங்குது தேய்ச்சாலுமே. ஓகே டன், இவ்வளோதான் க்ளீன் பண்ணியாச்சு. வீடெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் டேமேஜாக தான் இருக்கும். இங்கே பார்த்திங்களா, இதெல்லாம் பார்த்திங்கன்னா மண் வீடா, அதனால் எவ்வளோதான் சிமெண்ட் நம்ம பூசினாலும் நிற்காது. இதெல்லாம் சிமெண்ட் கொஞ்சம் பூசி விட்டோம், நிற்க மாட்டேங்குது. இது இந்த பாருங்க, இந்த இடங்கள்லாம் பார்த்திங்கன்னா இது ஃபுல்லாக மண் வீடு தான். இந்த வீடு ஃபுல்லாகவே மண் வீடு. அதனால் பார்த்திங்கன்னா அங்கங்கே டேமேஜ் இருக்க தான் செய்யும். ஓடு ஓடு போட்ட வீடு மேலே சூப்பராக இருக்கும். மேலெல்லாம் மேலே பறன் இருக்குது. உங்களுக்கு ஒரு நாளைக்கு காமிக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து கிச்சனுக்கு வந்து ஃபஸ்ட்டு நாங்கள் இது வந்து விறகடுப்பு வச்சுருந்தோம் இதில். அப்புறம் விறகடுப்பு யூஸ் பண்ணவே இல்லையா, எங்கள் அத்தை இல்லைன்னு ஒன்று அப்படி எங்கள் அத்தைக்கு அப்புறம் நாங்கள் விறகடுப்பு யூஸ் பண்ணவே இல்லை. அதனால் என்ன பண்ணோம்னா, சரி சிலிண்டர் வச்சு யூஸ் பண்ணும்போது சரி கொஞ்சம் உயரமாக இருக்கட்டும்னு சொல்லி எங்கள் அத்தை இருக்க தண்டியும் பார்த்திங்கன்னா அந்த விறகடுப்பு மேலே தான் வச்சு சிலிண்டர் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா நாங்கள் இந்த இதில் கடப்பாக்கல் போட்டோம். இங்கே ஒரு கடப்பாக்கல்லும் இந்த பக்கமும் ஒரு கடப்பாக்கல் போட்டிருந்தோம். அது பார்த்திங்கன்னா ஒரு நாள் டம்முன்னு உடஞ்சி உள்ளே விழுந்துருச்சு. அதெல்லாம் தூரம் எடுத்துட்டோம். அம்மி வந்து இதில் தான் இருக்கும் எப்போவுமே. அம்மி அத்தை இருக்கிறதுலையும் எங்கே இருந்துச்சு, இந்த இடத்துல இருந்துச்சு. இந்த கதவுக்கு பின்னாடி இருந்தது. அப்போ அடுப்பு அங்கே தள்ளி இருக்குமா, கதவுக்கு பின்னாடி வச்சுருந்தாங்க. இப்போ இந்த பக்கம் வச்சுருக்கேன். நாங்களாம் அரைக்கிறதே இல்லை, அது சும்மா தான் இருக்குது. சமைக்கிறதே இல்லை, அப்புறம் எங்கே அரைக்கிறது. அதான் இதான் எங்கள் வீடு. சூப்பராக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும் வீடு. அப்படியே வெளியே வந்தீங்கன்னா அப்படியே செம்மையான ஒரு தோட்டம்.
நல்லா வெயிலுக்கு குளுமையான ஒரு இடம், சூப்பராக இருக்கும். பச்சை பசேலுன்னு நல்லா இருக்கா? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு குயில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரமாக கத்திக்கிட்டே இருந்தது. சரி அந்த சவுண்டோட வீடியோ எடுக்கலாம்னு நினச்சேன். சரி பெருக்கிட்டு இருந்தானா, சரி முடிச்சுட்டு பார்க்கலாம் அப்படின்னு நினச்சேன். அதுக்குள்ளே அது கிளம்பிடுச்சு. வேப்ப மரம், மாமரம், ஸ்டார் ஃப்ரூட்டு, கருவேப்பிலை, அப்புறம் இங்கே ஒரு மாமரம், உள்ளே ஒரு சப்போட்டா மரம், கருவேப்பிலெல்லாம் நிற்கி, நெல்லிக்காய் மரம்லாம் நிற்கி. நெல்லிக்காய் மரம் காய்க்கவே இல்லை. அப்புறம் நம்மளோட கொடிகள் நீங்கள் ஏற்கனவே வீடியோலாம் பார்த்துருப்பீங்களா? இந்த பூக்கள் நான் உங்களுக்கு காமிக்கணும் நினச்சேன். ஈவினிங் டைமில் சூப்பராக பூக்கு. அதுவும் அந்த பீக்கங்காய் பூ, பீக்கங்காய் பூவை காமிக்கிறேன் பாருங்க. வாவ், அப்படி இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்னும் இதில் மேலே பாத்ரூம் மேலே கிடக்க செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக பூத்துருக்கு. இங்கே பாருங்க, சூப்பராக இருக்குது. அந்த எல்லோ அப்படியே ஒரு எல்லோ. இங்கே பாருங்க, பாருங்க, செம்மையான ஒரு எல்லோ. அவ்வா, இப்போ தான் விரிஞ்சிட்ருக்கு. அப்புறம் புடலங்காய் பூ காமிக்கட்டுமா? புடலங்காய் பூ வந்து நல்லா வெள்ளை கலரில் இருக்கும். இன்னும் விரியலை. ஆனால் எங்கே இருக்குது? இந்த இருக்கு, இந்த இருக்குல்ல, இதுதான் புடலங்காய் பூ. இன்னும் விரியலை, இன்னும் கொஞ்சம் விரியணும். விரியறதுக்குள்ளே அது இருட்டிடும். பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கும். அது ஒரு மாதிரி நொற நொறையாக இருக்க மாதிரி இருக்கும், நொற டப்பா மாதிரி. பார்த்தீங்களா, ஒரு மாதிரி நூல் நூலாக இருக்க மாதிரி இருக்கும் இந்த புடலங்காய் பூ. இது ஃபோக்கஸே ஆக மாட்டேங்குது. எப்படி இருக்குது? அழகாக இருக்கா? அப்புறம் சொரைக்காய் பூவு. சொரைக்காய் பூ இன்னும் ஒன்றுமே விரியலை, ஒரு பூ கூட சொரைக்காய் பூ விரியலை. இந்த இருக்குல்ல, இதுதான் சொரைக்காவோட பூவு. இன்னும் விரியலை. இது காலையில் விரியுமோ தெரியல. இல்லை, இப்போ தான் விரியும். இந்தா விரிஞ்சிட்ருக்கு பார்த்தீங்களா, இன்னும் விரியலை, இப்போ தான் விரியுது. சொரைக்காய் பூ விரிஞ்சதுன்னா முடிஞ்சால் உங்களுக்கு வீடியோ கவர் பண்ணுறேன். இங்கே பாருங்க, மேலே ஃபுல்லாக பூக்கள் தான், எல்லோ கலரில். அது பீக்கங்காய் பூவாக இருக்குது காய். இந்த சொரைக்காய் இன்னைக்கு குழம்பு வச்சுருந்தேன், சூப்பராக இருந்தது, ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. இந்த ஒரு சொரைக்காய் ஒன்று பிடிங்கிருந்தேன், அந்த காய் குழம்பு வச்சுருந்தேன், சூப்பராக இருக்குது. அடுத்தால நம்மளுக்கு சமையலுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சொரைக்காய் ரெடி ஆகிட்டு இருக்கு. சூப்பரான ஒரு சொரைக்காய், செம்ம டேஸ்ட்டாக இருந்தது உண்மையிலே. சொரைக்காய் குழம்பு, பீக்கங்காய் இல்லை புடலங்காய் பொரியல் வச்சுருந்தேன், சூப்பராக இருந்தது இன்றைக்கி. அதான் கொண்டு வந்து சாப்பிட்டோம். இந்த சொரைக்காய் அடுத்தால சூப்பராக இருந்தது, டேஸ்ட்டு செம்மையாக இருந்தது. இன்னும் கொஞ்சம் பெருசானாலே போதும், பறிச்சிடலாம். சூப்பராக டேஸ்ட். ஓகே, இனி நான் வேலையை பார்க்குறேன். பார்த்துட்டு உங்களுக்கு நாளைக்கு வந்து இந்த வீடியோவில் ஃபுல்லாக கவர் பண்ணி அதையும் சேர்த்து இந்த வீடியோவோட கவர் பண்ணிடுவேன். பாய். வேலையை பாருங்கள், எவ்வளோ வேலை இருக்குது.